ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் சேர் வாங்கியிருந்தேன் பாருங்கள். இது நல்லா இருக்குது, நல்லா வந்து வெயிட்டாகவும் இருக்குது. ஒரு அதில் போட்டிருந்தாங்க இரநூறு கிலோ தாக்கு பிடிக்கும். நல்லா கல் மாதிரி இருக்குது, நல்லா இதாக இருக்குது. கலரும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வாங்கியிருந்தோம் அது நாலு சேரு. நாலு சேர் வந்து three thousand two hundred something வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது வந்து உங்களுக்கு இப்போ போடணுங்காக போ போடுறேன். இது ப்ரொமோஷன் video கிடையாது, சும்மா எங்கள் வீட்டுக்கு வாங்கியிருந்தேன். அதை அதை வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது வந்து ப்ரௌன் கலர், அதாவது சாக்லேட் கலர். இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கொடுக்குற காசுக்கு நல்லா ஒர்த்தபுளாக இருக்குது. அதே போல் பெட்ஷீட் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ப்ளூ கலர், நல்ல மெட்டீரியல், நல்ல மெட்டீரியலாக இருக்குது. காட்டன் மெட்டீரியல், அதாவது எலாஸ்டிக் பெட்ஷீட்டு நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல கலரு காட்டன். நான் துவைச்சிட்டேன், துவைச்சிட்டு நல்லா இருக்குது பாருங்கள். நான் வந்து அன்பாக்சிங் பண்ணலை, பண்ணிவிட்டு நான் வந்து துவைச்சிட்டேன். துவைச்சிட்டு நல்லா இருக்குது, கலர்லாம் போகலை, நல்லா இருக்குது. காட்டன் பெட்ஷீட் இது. நான் இது மாதிரி தான் வீட்டில் வாங்கி, இதுவும் ஃபிட் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது போட்டு வச்சுருக்கோம். இதுவும் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது தான். கலர் போகலை, நல்லா இருக்குது பாருங்கள். இதுவும் காட்டன் தான், நல்ல மெட்டீரியல், டிசைன் நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்ச கலராக நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது இந்த ஃப்ரீசருக்கு வந்து கண்டெய்னர் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். அதாவது இதில் வந்து நம்ம மல்லி புதினா இதெல்லாம் வச்சுக்கலாம், கீரையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது தண்ணியெல்லாம் வந்து இது பண்ணால் தண்ணி விட்டால் கூட கீழே வந்து வடிஞ்சிரும். இதுவும் வாங்கியிருந்தேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். இதிலே நம்ம வந்து மீன்லாம் வாங்கி கூட ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நமக்கு தேவைங்கிறப்ப எடுத்து வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. கீழே போட்டால் கூட உடையாது. நல்ல நல்லா நல்லா தான் இருக்குது. இந்த நல்ல பிளாஸ்டிக் தான் இது. நல்லா ஹெவியாக தின்னாக இருக்குது. இது மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு டப்பா மாதிரி வாங்கியிருந்தேன். இது உள்ளார வந்து நம்ம ஏதாவது வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். இதில் ஆறு ஆறு பாக்ஸ் இது.
மற்ற பாக்ஸெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் நான். இதில் ஆறு பாக்ஸு. இது பாருங்கள், நான் அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது ஒரு லிப் பாம், விஷ்கேர் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டி நைன். இது நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருப்பாக இருக்கிற லிப்பெல்லாம் வந்து நல்லா நல்லபடியாக ரோஸ் கலரில் மாறும். இது நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ ரெண்டாவதாக வாங்கியிருக்கேன். இதில் எல்லாமே கலந்துருக்காங்க, அதாவது விளக்கெண்ணெய் எல்லாம் கலந்துருக்காங்க இதில். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, நான் சும்மா வீட்டில் வாங்கியிருந்தேன், அதை ஒரு வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கிக்கிங்க. இதில் என்னென்ன வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். Okay, thank you, thanks for வாட்சிங்.